கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அன்புக்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில நம்ம நினைத்தது எல்லாமே நமக்கு நடக்குது, கிடைக்குது, காரியமெல்லாம் ஜெயமாக அமையுது என்றால் நம்ம என்ன செய்வோம்? ரொம்ப சந்தோஷப்படுவோம். நான் நினைக்கிறது எல்லாமே எனக்கு கிடைக்குது, நான் ஆசைப்படுகிற மாதிரி எல்லாமே பாசிட்டிவாகவே நடக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த தடையும் இல்லை. ஸோ நான் ரொம்ப ஒரு கரெக்டான ஒரு வேலை தான் நான் போயிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு அநேகர் எண்ணுகிறது உண்டு இல்லையா? ஆனால் அதே ஒரு டைமில் நம்ம நினைக்கிறது எல்லாமே மாறுதலாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஃபெயிலியராக முடியுது அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன நினைப்போம்? நான் எதை தொட்டாலும் பிரச்சனை, என்ன செய்தாலும் தடைகள், நான் நினைக்கிறது எதுவுமே எனக்கு நடக்கலை, நான் விரும்புறது எல்லாமே எனக்கு கிடைக்காம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிப்போம், தேவனையும் முறுமுறுக்க ஆரம்பிப்போம் இல்லையா? ஏன் நமக்கு அப்படி சில காரியங்களை நாம் கேட்டும் அவர் கொடுக்கவில்லை? ஏன் நாம் சில நேரங்களில் எவ்வளோ ஆசைப்பட்டும் அது நமக்கு வாய்க்கவில்லை தெரியுமா? வேதத்திலே ஏசாயான் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, உன்னுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல, என் நினைவுகள் உன் நினைவுகளும் அல்ல, அப்படி என்று கர்த்தருடைய வார்த்தை நம்மை பார்த்து பேசுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை குறித்த ஒரு திட்டத்தை நாம் தொகுத்திருப்போம். நம்ம இப்படியாக படிக்க வேண்டும், இப்பேற்பட்ட ஒரு வேலையில் அமர வேண்டும், எதிர்கால வாழ்க்கையில இப்பேற்பட்ட ஒரு பார்ட்னரை நம்ம செலக்ட் பண்ணணும், ஃப்யூச்சர்ல நம்ம லைஃப் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதை செய்யணும், எதை வாங்கணும், எங்கே போகணும்னு சொல்லிட்டு நிறைய ப்ரீ பிளானிங், நிறைய லிஸ்ட் நம்ம போட்டு வச்சிருப்போம் இல்லையா? நம்முடைய ஃபியூச்சரை குறித்து, நம்முடைய ப்ரெசன்ட் சுச்சுவேஷனை குறித்து, இப்படியாக நம்மை குறித்த நினைவுகள் நமக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் அவர் சொல்லுகிறது என்ன தெரியுமா? உன்னை குறித்த உன் நினைவுகள் அல்ல, உன்னை குறித்த என் நினைவுகள் என்று ஒன்று உள்ளது. உன்னை எப்படி வாழ வைக்க வேண்டும், எங்கு கொண்டு உன்னை சேர்க்க வேண்டும், எப்பேற்பட்ட நன்மைகளை உனக்கு கொடுக்க வேண்டும், எது உன்னுடைய வாழ்க்கையிலே நான் கொடுத்தால் அது நன்மையானதாக இருக்கும், எது உன்னுடைய வாழ்க்கையிலே நான் வருகிறதை தடுத்தால் அது உனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் என்று எல்லாவற்றையும் அறிந்த பரம தகப்பன் நான் அல்லவோ என்று கர்த்தருடைய வார்த்தை நம்மை பார்த்து பேசுகிறது. ஆகையினால் அன்பு ஜனமே, சில நேரங்கள்ல சில காரியங்களுக்காக நம்ம போராடி ஜெபிக்கிறோம், போராடி காத்து கிடக்கின்றோம், இதுதான் வேணும்னு நிக்கிறோம். ஆனா ஆண்டவர் நமக்கு கொடுக்கல. நம்ம உடனே அவர் எனக்கு தரவில்லை, என்னுடைய ஜெபத்தை கேட்கவில்லை என்று சொல்லி நினைக்காம அது அவருக்கு சித்தம் இல்லாததாக இருக்கலாம். ஒருவேளை இது என்னுடைய வாழ்க்கையில வந்தால் எனக்கு அது பிரச்சனையை உரு உருவாக்கலாம், எனவே அவர் எனக்கு கொடுக்கவில்லை என்று நம்ம என்ன செய்யணும்? நேர்மறையாக நினைத்து சந்தோஷப்பட்டு அவருக்கு நன்றி சொல்லுகிற ஒரு அனுபவம் நமக்கு இருக்க வேண்டுமே தவிர, அதுதான் எனக்கு முக்கியம் என்று சொல்லி நம்ம தேவனை மறந்து போகிற ஒரு இருதயமோ அவரை முறுமுறுக்கின்ற ஒரு எண்ணமோ நமக்குள் இருக்கக்கூடாது. நம்முடைய காலங்கள், நம்முடைய எதிர்காலத்தின் காரியங்கள், திட்டங்கள் எல்லாமே அவருடைய கரத்தில் இருக்கிறது. தேவனுடைய திட்டம் என்று ஒன்று உள்ளது. என் அன்பு ஜனமே, நமக்கு நம்மை குறித்த எத்தனை திட்டங்கள் எவ்வளோ நம்ம எழுதி வைத்திருந்தாலும், எவ்வளவோ கனவுகள் வைத்திருந்தாலும், நம்மை உருவாக்கினவர் நம்மை குறித்த ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார். அந்த திட்டத்துக்கு நீங்க உங்களை ஒப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையிலே நன்மைகளை புசிப்பீர்கள். நீங்கள் மனம் பொருந்தி அந்த தேவனுடைய திட்டத்திற்கும் அவருடைய நினைவுகளுக்கும் உங்கள் வழிகளை ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால், ஏசப்பா நீங்க என்ன கொடுத்தாலும் நான் மனதார ஏற்றுக்கொள்கிறேன், நீங்க எதை செய்ய சொன்னாலும் நான் அதுக்கு கீழ்ப்படிந்து நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க வேண்டாம் என்று ஒன்றை என்னை விட்டு விலக்கினால் மனப்பூர்வமாக நான் அதனை விட்டு வெளியே வருகிறேன் அப்பா. நீங்க எதை செய்கிறீங்களோ, எதை நீங்க சொல்லுகிறீங்களோ அதை நான் செயலாக என்னுடைய வாழ்க்கையில நான் வெளிப்படுத்துவேன் என்று இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை, உங்கள் வழிகளை நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்வின் முடிவு நன்மையானதாக இருக்கும். அன்றைக்கு சாமுவேலை தேவன் சாமுவேலே சாமுவேலே என்று அழைத்த பொழுது சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்று அவர் சொன்னார் இல்லையா? நம்ம எப்பொழுதுமே அவர் சொல்ல நாம் கேட்க வாழ்க்கையில செயல்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டுமே தவிர, நாம் சொல்வதை அவர் கேட்டு அப்படியான ஒரு வாழ்க்கையை விரும்புவதை விட அவர் சொல்ல நாம் கேட்டால் நம்ம வாழ்க்கை நிச்சயமாகவே நன்மையானதாக இருக்கும். அங்கே பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்தாலும் அதற்கான தீர்வையும் அவரே ஏற்படுத்தி கொடுப்பார். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் அநேக திட்டங்களை தேவனுக்கு விரோதமாக, அவருடைய வார்த்தைக்கு முரண்பாடாக அமைத்துக் கொள்வதினாலும் உருவாக்கி கொள்வதினாலும் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை இன்றைக்கு நம்மால் சமாளிக்க முடியாமல் நின்று கொண்டிருக்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, ஆகையினால் தான் சொல்லுகிறேன், நம்முடைய நினைவுகள் அவருடைய நினைவுகள் அல்ல, அவருடைய நினைவுகள் நம்முடைய நினைவுகளும் அல்லாமல் இருக்கிறது. எனவே அவருடைய நினைவுகளின் படியும் அவருடைய திட்டத்தின் படியும் வாழ்வதற்கு இன்றைக்கு வழிகளை ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இந்த உலகத்திலே எங்களுக்கு என்ன தேவை என்பதனையும் எது எங்களுடைய வாழ்க்கைக்கு நன்மையாக அமையும் என்பதனையும் எங்களை உருவாக்கின உம் ஒருவரை தவிர வேறு யாருக்குமே அது தெரியாது அப்பா. ஆகையினால் இன்றைக்கு எங்களுடைய அறியாமை நிமித்தமாகவும் இந்த உலகத்தின் மீது இருக்கின்ற ஆசைகளின் நிமித்தமாகவும் அநேக நேரங்களில் உம்முடைய திட்டங்களை உணர்ந்து கொள்ளாமல், உம் சித்தங்களை புரிந்து கொள்ளாமல் நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய விருப்பம் போல பல காரியங்களுக்காக முறையிடுகின்றோம், அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சிக்கின்றோம். பல நேரங்களில் அது தடைகளாகவே நிற்கிறதப்பா. ஆகையினால் இன்று முதல் எங்கள் வாழ்க்கையிலே உம் நினைவுகளும் உம் திட்டங்களும் எங்கள் வாழ்க்கைக்கு போதும் என்று சொல்லி அதற்காக எங்கள் வழிகளை ஒப்பு கொடுக்க நீர் எங்களுக்கு கிருபை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.